எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. நம்ம எல்லாருக்குமே ராகில எவ்வளோ அயன் கண்டென்ட் இருக்குன்னு தெரியும். ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப சூடுன்னு நிறைய பேர் இதை சாப்பாடுல சேர்க்கறதில்ல. தயிர் இல்லைன்னா மோர் சேர்த்து செய்யும் போது ராகி உடம்புக்கு ஒரு நல்ல குளிர்ச்சி கொடுக்கும். நம்ம இன்னைக்கு அப்படி ஒரு ஆத்தென்டிக்கான ராகி kanji தான் செய்ய போறோம். இந்த வெயில் நேரத்துக்கு இந்த kanji உடம்ப கூலா வச்சுக்கிறது மட்டும் இல்லாம தேவையான சத்துக்களையும் கொடுக்கும். ரொம்ப காலமா ஊர்ல நம்ம மக்கள் பண்ற மாதிரி எப்படி ராகி kanji செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு கால் கப் ராகி மாவு தண்ணியில கரைச்சு நைட்டே ஊற வச்சிடலாம். ராகி தண்ணியில ஊறறதால நல்ல புளிச்சு உடம்புக்கும் வயிற்றுக்கும் தேவையான ப்ரோபயோட்டிக்ஸை ரெடி பண்ணி கொடுக்கும். மாவு மேலே தண்ணியில் பதிஞ்சிருக்கிற நுரை மாதிரி இருக்கிறது எடுத்துருங்க. இதை எடுத்ததும் மாவையும் தண்ணியும் நல்லா கலந்து விடுங்க. ஒரு சாஸ்பேனில் மூணு கப் தண்ணியை எடுத்துக்கலாம். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப். தண்ணி சூடானதும் ராகி கலவையை சேர்த்து கிண்டுங்க. பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விடுங்க. ராகி வெந்துடுச்சான்னு பார்க்க கையை தண்ணியில தொட்டு கரண்டியில இருக்கிற ராகி மாவுல வச்சோம்னா ஒட்டாது. அப்படி ஒட்டாம இருந்தா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு ஆற விடுங்க. ஆற ஆற kanji கொஞ்சம் திக்காகும், பரவாயில்ல. நல்லா ஆறுனதும் கொஞ்சம் கெட்டியான தயிர், பொடுசா நறுக்கின சின்ன வெங்காயம், உங்ககிட்ட பெரிய வெங்காயம் இருந்தா அதையும் நீங்க பொடுசா நறுக்கி சேர்த்துக்கலாம். விதை எடுத்துட்டு பொடுசா நறுக்கின ரெண்டு பச்சை மிளகாய், பொடுசா நறுக்கின கொஞ்சம் கொத்தமல்லி, ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. kanji கொஞ்சம் திக்கா இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. அவ்வளோதான், டேஸ்டியான ராகி kanji தயார். ரெடி பண்ண ராகி கஞ்சியை ஒரு சின்ன மண்பானையில் ஊற்றி கொஞ்சம் சில்லுன்னு ஆனதும் சர்வ் பண்ணுங்க. ம் நியூட்ரியன்ஸ் ரிச்சாக இருக்கிற இந்த கஞ்சியை உங்களுக்கு எப்போ முடியுமோ அப்பெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கும் இது ரொம்ப நல்லது. ஸ்கூலுக்கு போகிற பசங்க, முப்பது வயசான லேடிஸ் எல்லாருமே இந்த kanji எடுக்கிறது ரொம்ப நல்லது. போன்ஸை நல்லா ஸ்ட்ராங் ஆக்கும். டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த கஞ்சியை எல்லாரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.